Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சுவையான பாதுஷா தான் பார்க்க போறோம். வீடியோவை கடைசிய வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த பாதுஷா செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அந்த வெள்ளையா இருக்கிற பொருட்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க, அதுக்கப்புறமா டப்பாக்களுக்கெல்லாம் வருவோம். ஸோ வெள்ளையா இருக்கிறது வந்து மெயின் இன்கிரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் மைதா. க்ளோஸ்அப்ல காட்டுறேன், நல்லா வாட்ச் பண்ணுங்க. ஒரு கப் மைதா, அது பக்கத்துல இருக்கிறது ஒரு கப் சர்க்கரை, ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி. ஒரு டம்ளர்ல மைதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி ஒரு டம்ளர்ல சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது என்னதுன்னு கேட்டீங்கன்னா பொடி சர்க்கரைங்க, பவுடர்ட் சுகர், சரிங்களா? அடுத்தது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பால், அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிர், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது அந்த டப்பால இருக்கிறது என்னென்ன அப்படிங்கிறது சொல்றேன். ஒரு லெமன் இருக்கு, அது நான் அப்புறம் வரேங்க. ரோஸ் எசன்ஸ், அதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. அதாவது இந்த ரெட்டில் இருக்கிறது பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா. இந்த மாதிரி ஒரு பேசின்ல ஃபர்ஸ்ட் வந்து அந்த தயிரை ஊத்திடுங்க. இப்போ நம்ம மாவை வந்து ரெடி பண்றோங்க. அடுத்தது வந்து நான் ஆட் பண்ணது வந்து அந்த பொடி சர்க்கரை. இப்போ அடுத்ததா நம்ம ஆட் பண்ண போறது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பேக்கிங் சோடாவை ஆட் பண்றோம். கூடவே பேக்கிங் பவுடரும் ஆட் பண்றேங்க. ரெண்டும் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணா போதும். ஆக்சுவலா பாருங்க, கொஞ்சமா தான் ஆட் பண்றேன். பேக்கிங் பவுடர் ஆகட்டும் பேக்கிங் சோடா ஆகட்டும் ரெண்டுமே அரை ஸ்பூன் தான் ஆட் பண்றேன். இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த பால், சரிங்களா? ஸோ இதை எடுத்துட்டு நல்லா ஒரு விஸ்கர் மாதிரி ஒன்று ஐட்டம் எடுத்துக்கிட்டு நல்லா விஸ்க் பண்ணுங்க பாருங்க. ஸோ that அந்த பேக்கிங் பவுடரு, அந்த பொடி சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. இப்போ அடுத்தது வந்து மைதாவை ஆட் பண்ணிருங்க. மைதாவை ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் மறந்துட்டேன் நான் சொல்றதுக்கு. ஆக்சுவலா ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க பிசைய ஆரம்பிங்க. நம்ம யூஸ்வலா பக்கோடா, முறுக்கு இதுக்கெல்லாம் புழியும் போது லைட்டா தண்ணியை ஊத்திக்கிட்டே புழிவோம், பிசைவோம் ஆக்சுவலா. பட் இதுக்கு வந்து அதெல்லாம் தேவையே இல்லைங்க. ஏன்னா நம்ம தயிர், பால் எல்லாமே விட்டுட்டோம். ரெண்டாவது வந்து இதை நான் அடிக்கடி பிச்சு போடுறேன் பாத்தீங்களா. ஏன் பிச்சு போடுறேன்னா இது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடக்கூடாது. நல்லா பிச்சு பிச்சு போட்டு மறுபடியும் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாவை வந்து ரெடி பண்ணுங்க. பாருங்க, மறுபடியும் பிச்சு போடுறேன், மறுபடியும் அந்த மாவை வந்து ஒன்று சேர்க்கிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆகக்கூடாது, ரொம்ப ரொம்ப சாஃப்டா வர்றதுக்கு இந்த பிச்சு போடுற ப்ராசஸ் வந்து உதவுங்க. பாருங்க, நிறைய வாட்டி இதை நான் பண்றேன். ஏன் அப்படின்னா வந்து மாவு வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடக்கூடாது. பாருங்க, இந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அது பிறகு ஒரு பத்து நிமிஷம் நீங்க வந்து அதை அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு மாய்ஸ் கிளாத் எடுத்து மூடி வச்சிருங்க. ஆக்சுவலா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, பட் உங்களுக்கு வேணும்னா அதை செஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருக்கிற மாய்ஸ்சர் ரீட்டைன் ஆகுங்க, அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே ரீட்டைன் ஆகும்.
ஸோ பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய எலும்பு சட்டிக்கு வந்துட்டோங்க. நம்ம அந்த ஒரு ஒரு டம்ளர் சர்க்கரை அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு வந்து அரை கப்பு தண்ணிங்க, அரை டம்ளர் தண்ணி. இப்போ இந்த சர்க்கரை வந்து இதுல வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருங்க. நம்ம சர்க்கரை பாகு தான் ரெடி பண்ண போறோம். அதாவது அந்த பாதுஷாக்கு உண்டான சர்க்கரை பாகை நம்ம ரெடி பண்றோம். ஸோ இந்த சர்க்கரை வந்து கொதிக்க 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 இந்த சர்க்கரையோட திக்னஸ், அதாவது இந்த சுகர் சிரப்புடைய திக்னஸ் வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே வரும். சரிங்களா? அட் சம் பாயிண்ட், அதாவது ஒரு பாயிண்ட்ல நீங்க இதை வந்து நிறுத்தணும். எப்ப நிறுத்தணும் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு அந்த ஒரு கம்பி பதம் அப்படிங்கிற ஒரு சின்ன டெஸ்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சர்க்கரை வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருங்க, நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிரும். பாயில் ஆக ஆரம்பிச்ச பிறகு அதனுடைய திக்னஸ் வந்து அப்படியே ஜாஸ்தி ஆகிக்கிட்டே வரும். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ரெண்டு விரலுக்கு நடுவுல லைட்டா வந்து அந்த பாகை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அந்த கொதிக்கிற பாகை வந்து லைட்டா உங்க ரெண்டு விரலுக்கு நடுவுல எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், இப்ப கொஞ்ச நேரத்துல நான் வீடியோல காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி நீங்க அந்த லேடில் எடுத்து வச்சுக்கிட்டு ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. இது அப்படியே வந்து அந்த ஸ்ட்ரிங், அந்த கம்பி அப்படியே வரணும். அந்த கம்பி பிரியக்கூடாது. அப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த திக்னஸ்ல நீங்க வந்து அந்த பாகை வந்து எடுத்து வச்சிருங்க. புரிஞ்சுங்களா? இப்ப அடுத்தது வந்து இன்னொரு இலுப்பு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப அந்த பாகுல வந்து லைட்டா லெமன் ஊத்திக்கோங்க. அதை நான் வந்து உங்ககிட்ட காட்ட வந்து விட்டு போயிடுச்சுங்க, மன்னிக்கவும். ஸோ லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் அந்த ரோஸ் எசன்ஸும் அதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டு இருக்குங்க. இப்போ நான் அந்த badushah வந்து அந்த ஷேப் வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். அந்த மாவு நம்ம செஞ்சு வச்சோம் பாத்தீங்களா, அதை வந்து நான் வந்து சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து அது ரெண்டு உள்ளங்கையிலையும் நடுவுல வந்து லேசா உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தட்டுங்க. இப்ப பாருங்க, உருட்டிருக்கேன், திருப்பி தட்டுறேன், நடுவுல ஒரு ஓட்டை. சரிங்களா? அந்த ஓட்டை வந்து அந்த பக்கம் ஃபுல் ஓட்டையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டா ஒரு குழி வச்சா போதும். பாருங்க, அது குழி வச்ச பிறகு நான் ஒரு அஞ்சு badushah இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நீங்க வந்து அந்த மாவு நல்லா சூடாயிருச்சு, அஞ்சுத்தையும் அதுல போட்டுருங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், இதை வந்து ரொம்ப ஹை ஃபிளேம்ல நம்ம வந்து செய்யக்கூடாது. மீடியம் ஃபிளேம்ல கூட வைக்காதீங்க, லோ ஃபிளேம்லயே வச்சு இதை நீங்க குக் பண்ணுங்க. பாருங்க, இப்போ நீங்க வந்து எது வரைக்கும் குக் பண்ணோம் அப்படின்னா வெள்ளை கலர்ல இருக்கிறது அப்படியே பிரவுன் கலரா மாறுது பாருங்க. டீப் ஃப்ரை பண்றோம், தீபாவளிக்காக பண்றோம், உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லதான். இப்படி இருக்கிறச்சே சாப்பிடலாம், பரவாயில்லைங்க. தீபாவளி அடுத்த வாரம் வருது, அதனால சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க, அந்த கலர் நல்லா மாறிடுச்சு. ஃபுல் பிரவுன் ஆன பிறகு நம்மளுடைய ஃப்ரையிங் ப்ராசஸ், டீப் ஃப்ரையிங் ப்ராசஸை நம்ம நிறுத்திக்கலாங்க. இப்போ அடுத்தது நம்ம சைட்ல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சர்க்கரை பாகு. நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, லெமன் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது. அது எதுக்கு ஆட் பண்றோம்னா, நீங்க இந்த சர்க்கரை பாகை நீங்க கூல் டவுன் பண்ண வச்சீங்கன்னா மறுபடியும் அது கிறிஸ்டலைஸ் ஆயிடும், கட்டி ஆயிடும். அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் நம்ம இந்த லெமனை வந்து ஊத்துறோம். அதுல ரோஸ் எசன்ஸ் அதையும் ஊத்திக்கோங்க, அதுவும் உங்களுக்கு காட்ட விட்டு போயிருச்சு. இப்போ அந்த ஃப்ரை பண்ண அந்த பாதுஷாவை இந்த சர்க்கரை பாகுல போட்டுருங்க. நல்லா முங்கட்டுங்க அந்த சர்க்கரை பாகுல. ஆக்சுவலா சர்க்கரை பாகு வந்து ஒரு திக் லிக்விடு, ஸோ ஃபுல்லா முங்காது. அதனால நீங்க இந்த லேடில், அதாவது இந்த கரண்டியை வச்சு அதை திருப்பி போடுங்க. அதே மாதிரி அதை பாகை வந்து நீங்க கரண்டியில எடுத்து அது மேல ஊத்துங்க. இதோ இந்த மாதிரி காட்டுறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி ஊத்துங்க பாருங்க. அந்த பாதுஷா மேல அந்த பாகு வந்து ஃபுல்லா வந்து படணுங்க, சரிங்களா? ஸோ கொஞ்ச நேரம் ஊறட்டும். அந்த பாதுஷா அந்த சர்க்கரை பாகுல ஊறின பிறகு நீங்க வந்து அந்த பாதுஷா வந்து எடுத்து வச்சிருங்க. உங்க பாதுஷா வந்து ரெடி ஆயிடுச்சு. உடனே சாப்பிடாதீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸோ மற்ற பாதுஷாவும் நம்ம வந்து சைடில் வெந்துட்டு இருக்கோம், சைடில் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ அதுவும் இப்போ கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும். ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னா நீங்க வந்து அந்த சர்க்கரை பாகுலேருந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க, ஒரு பேசனுக்கு மாத்திக்கோங்க. பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான பாதுஷா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டுக்கு வந்து வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். Thank you.